கலித்தொகை - பாலைக் கலி பால் மருள் மருப்பின் உறல் புரை பாவு அடி ஈர் நறுங் கமழ் கடாதத்து இனம் பிரி ஒறுத்தல் ஆறு கடி கொள்ளும் வேறு புலம் படர்ந்து பொருள்வயிற் பிரிதல் வேண்டும் என்னும் அருளில் சொல்லும் நீ சொல்லினையே நன்னர் நறு நுதல் நயந்தனை நீவி நின்னின் பிரியலன் அஞ்சல் ஓம்பு என்னும் நன்னர் மொழியும் நீ மொழிந்தனையே அவற்றுள் யாவோ வாயின். மால் மகனே! கிழவர் இன்னோர் என்னாது பொருள்தான் பழ வினை மருங்கின் பெயர்பு பெயர்பு உறையும் அன்ன பொருள்வயிற் பிரிவோய் நின் இன்று இமைப்பு வரை வாழாள் மடவோள் அமைக் கவின் கொண்ட தோள் இணை மறந்தே. பால் போன்ற வெண்மையான தந்தங்களையும் உலக்கையைப் போன்ற அகன்ற பாதங்களையும் பிளிரும் வாசனையுள்ள மதநீரையும் கொண்ட தன் கூட்டத்தை பிரிந்த ஒற்றை ஆண் யானை வழியை மறித்து நிற்கும் ஆபத்தான நிலங்களுக்குச் சென்று பொருள் ஈட்ட நான் உன்னை பிரிந்து செல்ல வேண்டும் என்று கருணையில்லாத சொற்களைச் சொன்னாய். அதே நீதான் என் அழகிய நறுமணம் வீசும் நெற்றியை அன்புடன் வருடி, நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நீ பயப்பட வேண்டாம் என்று இனிய சொற்களையும் சொன்னாய். பெருங்குழப்பம் கொண்டவனே, அவற்றில் எந்தச் சொற்கள் உண்மை? செல்வம் என்பது இவர்களுக்குத்தான் சொந்தம் என்று ஒருவரிடமும் நிலைத்து நிற்காது. அது அவரவர் பழைய வினைப்பயனுக்கு ஏற்ப ஒருவரிடம் இருந்து மற்றொருவரிடம் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி நிலைத்திருக்காத செல்வத்திற்காக பிரிந்து செல்ல நினைக்கும் நீ மூங்கிலைப் போல் அழகிய என் தோள்களை மறந்து விடுகிறாயே. உன்னை விட்டுப் பிரிந்தால் இந்த அறியாதவள் கண்ணிமைக்கும் நேரம் கூட உயிர் வாழ மாட்டாள். சுருக்கம்: முன்பு பிரியமாட்டேன் என்று உறுதியளித்த காதலன் இப்போது ஆபத்தான வழியில் சென்று நிலையற்ற செல்வம் ஈட்ட தன்னைப் பிரிவதாகக் கூறுவது பெண்ணுக்கு பெரும் குழப்பத்தையும் வருத்தத்தையும் தருகிறது. இந்த துயரமான பிரிவைத் தான் தாங்கமாட்டாள் என்றும் அவனது வார்த்தைகளில் எது உண்மை என்றும் அவள் கேள்வி எழுப்புகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.